தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மீனவர்களை விடுவிப்பதற்கான உரிய நடவடிக்கையை எடுக்க கோரி முதலமைச்சர் தற்போது செய்தி பதிவிட்டிருக்கிறார். நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு தொலைக்காட்சியின் செய்தியை பதிவிட்டு தற்போது முதலமைச்சர் மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் அபினேஷ். அபினேஷ், விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று எழுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ராமேஸ்வரத்துல படகுகளில் கருப்பு கொடி கட்டி எழுநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில கைதான ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதை கண்டித்தும் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. இது குறித்த விரிவான ஒரு செய்தி தொகுப்பையும் நம் நம்முடைய தொலைக்காட்சியில காலை முதல் ஒளிபரப்பு வருகிறோம். இந்த நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல நம்முடைய நம் தொலைக்காட்சியினுடைய செய்தியை பதிவிட்டு மேற்கோள் காட்டி ஒரு அறிக்கையை அவர் பதிவிட்டிருக்கிறார். குறிப்பாக கடந்த தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினால் தொடர்ந்து கைது செய்து வருவது கவலை அளிக்கக்கூடிய ஒரு சம்பவமாக இருக்கிறது. கடந்த இரண்டு மாதங்களில் அறுபத்தி ஒன்பது அறுபத்தி ஒன்பது மீனவர்களை இலங்கை கடற்படையினால் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இது கவலையளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. மேலும் மூன்று மீனவர்கள் அந்நாட்டில் சிறை வைக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை அச்சுறுத்து அச்சுறுத்துவது மட்டுமின்றி அவர்களின் படகுகளும் இலங்கை அரசால் நாட்டுடைமையாக்கப்பட்டிருப்பது என்பது கடின உழைப்பில் சம்பாதித்த அனைத்து சேமிப்பையும் ஒரு ஆபத்தில் ஆழ்த்தி இருக்கிறது. உடனடியாக இந்த விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கர் ஆகியோர் தூதரக தலையிட்டு அவசரமாக தமிழக மீனவர்களை திரும்ப பெற வேண்டும், அவர்களுடைய படகுகளையும் விடுவிக்க வேண்டும், அதற்கான உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் எனவும் மத்திய அரசை வலியுறுத்துவதாக தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி வெளியிட்ட அந்த பதிவை மேற்கோள் காட்டி அவர் தன்னுடைய பதிவை வெளியிட்டிருக்கிறார். மேலும் இந்த விவகாரத்தை முதன்மைப்படுத்தி நமது மீனவர்களின் நலன்களை பாதுகாக்க உரிய நடவடிக்கை எடுப்பது மிக முக்கியம் எனவும், ஏனென்றால் அவர்கள் தமிழர்கள் மட்டுமல்ல பெருமைமிக்க இந்தியர்கள் எனவும் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நம்முடைய நியூஸ் எயிட்டீன் தொலைக்காட்சி வெளியிட்டிருந்த செய்தி பதிவை மேற்கோள் காட்டி இந்த பதிவை அவர் வெளியிட்டிருக்கிறார். பாலவேல்.
நன்றி அபினேஷ், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.